என் இனிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் 5ஆம் வகுப்பு. சென்ற பகுதியில் நாம் தமிழர்களின் வீரக்கலைகள் பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? இன்று தமிழர்கள் சிற்பக்கலையிலும் சிறந்து விளங்கியவர்கள் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக சில ஊர்களும் அதன் பெருமைகளையும் பற்றி தெரிந்து கொள்வோமா? உங்களிடம் சில கேள்விகள். பட்டாசு என்றவுடன் நினைவுக்கு வருவது?
சிவகாசி.
சிறப்பு. சேலம்.
மாம்பழம்.
மதுரை.
மல்லி.
திருப்பதி.
லட்டு.
தஞ்சை.
தலையாட்டி பொம்மை.
அடுத்து தஞ்சை பெரிய கோயில்.
தஞ்சை பெரிய கோயில்.
சிறப்பு. பாராட்டுக்கள்மா. தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் யார்?
ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன் என்பது சரியான பதில். பாராட்டுக்கள்மா. தஞ்சை பெரிய கோயிலை கட்டியவர் ராஜராஜ சோழன். அவருடைய மகன் யார் என்று தெரியுமா? அவருடைய பெயர் ராஜேந்திர சோழன். அவர் கட்டிய கோவில்தான் கங்கை கொண்ட சோழபுரம். அதை பற்றி தான் நம் பாடப்பகுதியில் பார்க்க இருக்கிறோம்.
கங்கை கொண்ட சோழபுரம் துணைப்பாட பகுதி. இக்கதையில் கயலினி தன்னுடைய விடுமுறை நாட்களை கழிக்க பாட்டி வீட்டிற்கு புறப்படுகிறாள். சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டான் செல்லும் சாலையில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ளது அவள் பாட்டியின் இல்லம். பாட்டியை சந்திக்கிறாள். பாட்டியும் அவளை சுற்றுலாவிற்கு அழைத்து செல்கிறார். அந்த இடம்தான் வெற்றி திருநகரான கங்கை கொண்ட சோழபுரம். கங்காபுரி என்றும் கங்காபுரம் என்றும் புலவர் பெருமக்களால் போற்றப்படுகிறது. சோழ மன்னர்களில் தமிழகத்தை ஆண்ட முதலாம் ராஜேந்திர சோழன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று திரும்பும் வழியில் கங்கை நீரை எடுத்து வந்தார். அந்த வெற்றியை கொண்டாட ஒரு நகரையே உருவாக்கி கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் சூட்டினார். கங்கை கொண்ட சோழபுர கோவில் தஞ்சை பெரிய கோவிலை விட சிறியதானாலும் 34 அடி குறுக்களவு கொண்ட அழகான விமானம், செங்கற்களாலான பெரிய நந்தி சிலை, சிங்க முகக்கிணறு என்னும் அதிசயம் மிக்க அழகு சிற்பங்களால் ஆன கோயிலை சுற்றி காட்டினாள் பாட்டி. அங்கிருந்து வருவதற்கு மனமில்லாமல் மகிழ்ந்து கொண்டே இருந்தாள் யாழினி. இதன் தொடர்ச்சியாக நம் புத்தகத்தில் உள்ள விரைவு தகவல் குறியீடு காணொளி காட்சியை காண்போம்.
கங்கை கொண்ட சோழபுரம். மூவேந்தர்கள் என அழைக்கப்படுபவர்கள் சேரர், சோழர், பாண்டியர். இவர்களில் சோழ மன்னனான கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்பட்ட முதலாம் ராசேந்திரனை பற்றி பார்ப்போம். அரியலூர் மாவட்டத்தில் உள்ளது கங்கை கொண்ட சோழபுரம். சோழர்கள் காலத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட முதலாம் ராசேந்திர சோழன் என்னும் மன்னன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்தான். அதன் அடையாளமாகத்தான் அவரை கங்கை கொண்டான் என்று சொல்லுகிறோம். அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக தான் உருவாக்கிய புதிய நகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரும் வைத்தார். வெற்றி திருநகரான கங்கை கொண்ட சோழபுரம் கங்காபுரி என்றும் கங்காபுரம் என்றும் புலவர் பெருமக்களால் போற்றப்பெற்றுள்ளது. கங்கா நதியும் கடாரமும் கைக்கொண்டு கங்காக புரிபரந்த கற்பம் என்றும் ஒட்டக்கூத்தர் குறிப்பிடுகிறார். சோழ கங்க பேரேரிதான் இன்று பொன்னேரி என்று பெயர் மாறியுள்ளது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இதனால் பாசன வசதி பெற்று உழவு தொழில் தழைத்தோங்கியது. மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளியில் 16 கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டி நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்து சோழர்கள் நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுத்தினார்கள். கங்கை கொண்ட சோழபுர கோயில் ராசேந்திரனின் தந்தை ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோவிலை விட உயரம் குறைவானது. கோவிலின் உச்சியில் பொருத்தப்பட்டுள்ள விமானம் மிகப்பெரிய வட்ட வடிவ கல். அது 34 அடி குறுக்களவு கொண்டது. இது ஒரே கல்லால் அமைக்கப்பெற்ற விமானம். முன்னால் உள்ள நந்தி இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது. எல்லா கோவிலின் வாயில்களை காட்டிலும் தரைமட்டத்திலிருந்து 20 அடி உயரத்தில் இருப்பதே இதன் சிறப்பு. வாயிற்காவலர் சிலைகள், தூண்களிலும் கோவில்களிலும் உள்ள சிற்பக்கலைகள், கோவிலின் வடக்கு பக்க நுழைவாயிலின் இரு பக்கங்களிலும் உள்ள கலைச்செல்வி மற்றும் சண்டேஸ்வர அனுக்கிரக மூர்த்தி ஆகிய சிற்பங்கள் உலக புகழ் பெற்றவை. சிங்கமுக கிணறு. சிங்கம் வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றிலே ஒரு வாயில் உள்ளது. இதுதான் சிங்கமுக கிணறு. இந்திய சிற்ப வரலாற்றில் கங்கை கொண்ட சோழபுர சிற்பங்கள் தமக்கென ஒரு தனியிடத்தை பெற்றுள்ளன. கலையழகும் புதுப்பொலிவும் கொண்ட சிற்பக்கூடமாகவே கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அறிவித்து உள்ளது. இது நமக்கெல்லாம் பெருமையே.
இதுவரை கங்கை கொண்ட சோழபுரத்தின் சிறப்பையும் பெருமைகளையும் பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? அதுபோன்று தமிழர்களின் கலைநயம் மிக்க சிற்பக்கலைகளை வெளிப்படுத்தும் பல சுற்றுலா தலங்கள் உள்ளன. அங்கும் சென்று கண்டு களியுங்கள் மாணவர்களே. நன்றி.
இணைப்பு சொற்கள் கற்கண்டு பகுதி, அதை ஒரு உரையாடல் வடிவில் காண்போம்.
இளந்தமிழா, நாளை வெளியூர் செல்வதாக கூறினாயே, மறந்து விட்டாயா? உன்னுடன் யாரெல்லாம் வருகிறார்கள்?
மறக்கவில்லை செழியா. நாளை நான் மட்டும்தான் செல்வதாக இருக்கிறேன். அதனால் என்னுடன் யாரும் வரவில்லை.
அப்படியானால் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா?
நான் ஏற்கனவே சென்ற இடம்தான். ஆதலால் அச்சம் எதுவும் இல்லை.
அது சரி இளந்தமிழ், மறுநாளே வந்துவிடுவாயா அல்லது வருவதற்கு நாளாகுமா?
நான் திரும்பி வருவதற்கு 2 நாள் ஆகும். ஆகையால் தேவையான உடைகளை கொண்டு செல்கிறேன்.
ஏனெனில் இந்த வார இறுதியில் நமக்கு மட்டைப்பந்து போட்டி இருக்கிறது. அதனால்தான் கேட்கிறேன். நீ கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே மறந்துவிடாதே நண்பா.
மாணவர்களே, இதுவரை நாம் கேட்ட உரையாடலில் எத்தனை இணைப்பு சொற்கள் உள்ளன கண்டுபிடிப்போமா? மட்டும், அதனால், அப்படி ஆனால், ஆதலால், அல்லது, ஆகையால், ஏனெனில், ஆகவே. இது போன்ற இணைப்பு சொற்களை பயன்படுத்தினார்கள் அல்லவா? இயல்பாகவே இணைப்பு சொற்கள் இடம்பெறுகின்றன. இவற்றை பொருத்தமான இடங்களில் பயன்படுத்தி பேசவும் எழுதவும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்பதை இவ்வுரையாடல் மூலம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? நாம் தங்கு தடையின்றி பேசவும் எழுதவும் தொடர்களை இணைப்பதற்கும் இணைப்பு சொற்கள் பயன்படுகின்றன. இவற்றை இணைப்பிடை சொற்கள் எனவும் கூறுவர். சில தொடர்களை காண்போம். நெகிழியை பயன்படுத்தாதே, ஏனென்றால் அது சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தும். விமலன் நன்றாக படித்தான், ஆகையால் தேர்வில் தேர்ச்சி பெற்றான். சாலையில் கவனமாக செல்ல வேண்டும், இல்லையென்றால் விபத்து ஏற்படும். இது போன்று இலக்கண முறைப்படி பேசுவது நல்லது. நன்றி மாணவர்களே.